இந்தியாவில் வந்து most common cancer including both men and women சேர்ந்ததுலேயே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து மக்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, நமக்கு கேன்சர்னா பெரிய தொந்தரவு இருக்கும், நிறைய வெயிட் குறையும், பயங்கரமாக வலி இருக்கும், அதுதான் cancer நினைக்கிறாங்க. ஸோ ஆக்சுவலி அப்படி கிடையாது. நம்ம வந்து cancer வந்து எப்போ சிம்டமேட்டிக்காக இருக்கும் அப்படின்னா ரொம்ப அளவுக்கு அதிகமாக வந்து மந்த்லி பீரியட்ஸ் ஆகுறது, பீரியட்ஸ் டைம்க்கு நடுவில் நடுவில் பீரியட்ஸ் ஆகிறது, அதே மாதிரி ரொம்ப ஃபவுல் ஸ்மெல்லிங் டிஸ்சார்ஜ், அதாவது வெள்ளைப்படுதலில் ரொம்ப ஸ்மெல் வர்றது, கணவனும் மனைவியும் ஒன்றா சேரும் போது ரத்தம் வர்றது.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து காமன் சிம்டம் சர்வைக்கல் cancer.
ம். இப்போ பிரஸ்ட் கேன்சரில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு breastcancer வந்துச்சுன்னா இன்னொரு சைடும் வர வாய்ப்பு இருக்கா?
ஜென்ரலாக அவங்களுக்கு ஒரு மார்பகத்தில் cancer வந்திருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து இன்னொரு மார்பகத்தில் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. பட் மென்னோ விமனோ வந்து மல்டிபிள் செக்ஷுவல் பார்ட்னர்ஸ் வச்சுருக்காங்க, இல்லை ப்ராப்பராக வந்து பேரியர்ஸ், அதாவது காண்டம்ஸ் யூஸ் பண்ணலை, மென் ஆகட்டும் விமன் ஆகட்டும் அப்படின்னா அவங்களுக்கு ஹெச்பிவி இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ சர்விக்ஸ் cancer ட்ரீட்மெண்ட் முடிச்சதுக்கப்புறம் நிறைய பேஷ் நிறைய பேஷண்ட் காமனாக கேட்குறது, ட்ரீட்மெண்ட்க்கு அப்புறமேல்ட்டு நாங்கள் வந்து செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாமா? இது எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரு காமன் கேள்வி தான்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Taste Daily. Taste the Daily.
Health talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு cancer பற்றியும் cancer ட்ரீட்மெண்ட்ஸ் பற்றியும் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க radiation oncologist doctor Anbarasi Kumaresan. Hello ma'am.
Hello.
So ma'am, இப்போ கேன்சர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா விமன்ஸுக்கு வந்து breastcancer, cervical cancer தான் ரொம்ப காமனாக இருக்குது. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம குளோபோகான் சொல்லிட்டு ஒரு டேட்டா இருக்குது. As per twenty twenty two இந்தியாவில் வந்து most common cancer including both men and women சேர்ந்ததுலேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து breastcancer தான். ஸோ அதே மாதிரி டாப் த்ரீ cancer விமனில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து breastcancer, செகண்ட் வந்து சர்விக்ஸ் cancer, அதுக்கப்புறமேல்ட்டு வாய் மற்றும் கழுத்து புற்றுநோய். ஸோ இதெல்லாம் தான் வந்து காமனாக இருக்கக்கூடிய cancer.
ஸோ இதுக்கான சிம்டம்ஸ் என்னவா இருக்கும், அதை எப்படி ப்ரிவெண்ட் பண்ணலாம்?
cancer அப்படிங்கிறது வந்து ஜென்ரலாக நாம் வந்து கேன்சரோட சிம்டம் அப்படின்னு சொல்ல முடியாது. இது வந்து ஒவ்வொரு கேன்சருக்கும் ஒவ்வொரு வகையாக இருக்கும். ஸோ ஆஸ் அ ஆங்காலஜிஸ்ட், இப்போ நான் ஒரு cancer டாக்டராக வந்து cancer சிம்டம் அப்படின்னு சொல்கிறத விட நான் டெய்லி பார்க்குற பேஷண்ட்டு ஃபஸ்ட்டு சொல்கிறது என்னென்னா, இது வரைக்கும் நான் ஹாஸ்பிட்டலுக்கே போனதில்லை, எனக்கு எந்த தொந்தரவும் இருந்ததில்லை, இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
ஸோ மக்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, நமக்கு கேன்சர்னா பெரிய தொந்தரவு இருக்கும், நிறைய வெயிட் குறையும், பயங்கரமாக வலி இருக்கும், அதுதான் cancer நினைக்கிறாங்க. ஸோ ஆக்சுவலி அப்படி கிடையாது. நம்ம வந்து cancer வந்து எப்போ சிம்டமேட்டிக்காக இருக்கும் அப்படின்னா ரொம்ப முற்றிய நிலைமையில இருந்தால் தான் வந்து அதிகப்படியான தொந்தரவுகள் இருக்கும். ஒரு எண்பது சதவீதமான cancer வந்து முற்றிய நிலைமையில தான் வந்து நிறைய தொந்தரவு இருக்கும். ஒரு இருபது சதவீத cancer வந்து மட்டும்தான் ஆரம்ப கட்டத்திலேயே தொந்தரவு கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ம்.
ஸோ cancer சிம்டம் அப்படிங்கிறது நான் என்னன்னு சொல்லிடுறேன். பட் இந்த சிம்டம் வந்தாதான் டாக்டர் கிட்ட போகணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. ஸோ இப்போ வந்து நமக்கு வேர்ல்டு லெவல்லையும் சரி இந்தியா லெவல்லையும் சரி மோஸ்ட் காமன் cancer பார்த்தீங்கன்னா breastcancer.
ஓகே.
ஸோ இதுக்கு சிம்டம்ங்கிறத விட சிம்டமே வர்றதுக்கு முன்னாடி நாம் எப்படி cancer கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஈஸி.
ம்.
ஏன் அப்படின்னா இப்போ நம்மளோட டாப் த்ரீ கேன்சரில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்தியாவில் வந்து போத் மென் அண்ட் உமனில் breastcancer, அப்புறம் ஓரல் cancer, அப்புறம் சர்விக்ஸ் cancer.
ஓகே.
இது மூணுத்துக்குமே வந்து ஸ்க்ரீனிங்ன்ற ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
ஸ்க்ரீனிங் அப்படின்னா என்னென்னா எந்த ஒரு தொந்தரவுமே இல்லாமல் உங்களை மாதிரி என்ன மாதிரி நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு பீப்புளுக்கு பண்ணக்கூடிய டெஸ்ட். ஸோ அந்த டெஸ்ட்டில் நம்ம கேன்சருக்கு முன்னாடி ஸ்டேஜ்லேயே இருக்கக்கூடிய சில விஷயங்களை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது சிம்டம் வர்றதுக்கு முன்னாடியே இந்த மூணு கேன்சரையும் நம்ம இன்ஃபேக்ட் வந்து கேன்சருக்கு முந்தைய ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம்.
ஓகே. ஓகே.
ஸோ சிம்டம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பிரஸ்ட் கேன்சருக்கு மோஸ்ட் காமனாக நம்ம பார்க்குறது வந்து மார்பகத்தில் வர கட்டி, லம்புன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அந்த லம்புமே பார்த்தீங்க அப்படின்னா பத்தில் ரெண்டு கட்டி தான் வந்து கேன்சராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
பட் ஒருத்தருக்கு கட்டின்னு வந்துருச்சு அப்படின்னா அதை வந்து டாக்டர் கிட்ட காமிக்கிறது ரொம்ப முக்கியம். அதுதான் மோஸ்ட் காமன் சிம்டம்.
ஓகே.
மற்ற இதை தவிர மற்ற எல்லா வேற என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து காம்புலேருந்து ரத்தம் வர்றது, அதெல்லாம் வந்து ஒரு சிம்டம்.
ம்.
சில சமயம் சில பேர்த்துக்கு வந்து அந்த ஸ்கின், பிரெஸ்டில் இருக்க ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போகும், காம்பு உள்ளே போயிருக்கும், அது ரெட் ஆகும், அல்சர், இதெல்லாம் வந்து ரொம்ப நாள்பட்ட நோயில தான் இந்த சிம்டம் வரும்.
ம்.
இதை வந்து ஏர்லி ஸ்டேஜில் சொல்ல முடியாது.
ம்.
ஸோ லம்ப் தான் நம்ம ரொம்ப காமனாக பார்க்குற சிம்டம் breastcancer பொறுத்த வரைக்கும்.
ஓகே.
அதுக்கப்புறம் இந்த சர்விக்ஸ் cancer, கருப்பை வாய் புற்றுநோயின்னு சொல்லுவோம். ஸோ இதோட சிம்டம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மிக்சடாக இருக்கும். அது கேன்சருக்கான சிம்டம் இல்லை, ஜென்ரலாக எல்லார் மக்கள் எல்லா விமன்ஸுக்குமே இருக்கக்கூடிய ஒரு சிம்டமாகவும் இது வந்து இருக்கிறனால இது நிறைய மிஸ் ஆயிரும். ஃபார் எக்ஸாம்பிள் அளவுக்கு அதிகமாக வந்து மந்த்லி பீரியட்ஸ் ஆகுறது, பீரியட்ஸ் டைம்க்கு நடுவில் நடுவில் பீரியட்ஸ் ஆகிறது, அதே மாதிரி ரொம்ப ஃபவுல் ஸ்மெல்லிங் டிஸ்சார்ஜ், அதாவது வெள்ளைப்படுதலில் ரொம்ப ஸ்மெல் வர்றது.
ம்.
அதே மாதிரி பீ ஒரு விமனுக்கு வந்து மெனப்பாஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது மந்த்லி மந்த்லி வர மாதவிடாய் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு சில வருஷங்கள் கழிச்சு வர்றது.
ம்.
அதே மாதிரி அவங்க கணவனும் மனைவியும் ஒன்றா சேரும் போது ரத்தம் வர்றது. ஸோ இதெல்லாம் வந்து காமன் சிம்டம் சர்வைக்கல் கேன்சருக்கு.
ம். ஸோ இந்த லம்ப்னு சொன்னீங்க, அதாவது கட்டிகள், இதை வந்து மாத்திரை வச்சு சரி பண்ணலாமா?
ம் ஸோ லம்புங்கிறது வந்து cancer கிடையாது, ஓகேங்களா?
ஓகே. ம்.
லம்புங்கிறது என்னன்னா கட்டி, அவ்வளோதான்.
ம்.
அந்த கட்டி வந்து நீர்க்கட்டியாக இருக்கலாம், கொழுப்பு கட்டியாக இருக்கலாம், cancer கட்டியாக இருக்கலாம். ஸோ என்ன கட்டிக்கு என்ன வைத்தியங்கிறது வந்து அந்த கட்டியை பயாப்சி பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஸோ இப்போ ஒருத்தருக்கு ஒரு கட்டி இருக்குது அப்படின்னா நம்ம வந்து ஒரு பெரிய நீடில் டெஸ்ட் பண்ணி நம்ம பயாப்சியில் அது என்ன விதமான கட்டின்னு பார்க்கணும்.
ஓகே.
யூஸ்வலி கொழுப்பு கட்டி, நீர்க்கட்டி அப்படின்னா அதுக்கு எந்த விதமான வைத்தியமும் கிடையாது, அதுக்கு மாத்திரைகள் கிடையாது, அதுவாக தான் நமக்கு செட்டில் ஆகணும். இல்லை அந்த கொழுப்பு கட்டினாலேயோ நீர் கட்டினாலேயோ அளவுக்கு அதிகமாக வலி இருந்தது அப்படின்னா சர்ஜரி பண்ணி எடுத்துக்கலாம், அது மட்டும்தான்.
ம்.
cancer கட்டி அப்படின்னா அது வந்து பர்சனலைஸ் ட்ரீட்மெண்ட். எல்லா cancer கட்டிக்கும் ஒரே மாதிரி வைத்தியம் கிடையாது. இப்போ வந்து ஒரு ஐம்பது பேர்த்துக்கு ஒரு ரெண்டு சென்டிமீட்டருக்கு மார்பகத்தில் கட்டி இருக்கு அப்படின்னா அந்த ஐம்பது பேர்த்துக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா பத்து விதமான வைத்தியம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஐம்பது பேர்த்துக்கும் ஒரே வைத்தியம் பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது.
ம்.
அவங்களோட ஏஜ் என்ன ஸ்டேட்ல இருக்கு, அந்த கட்டியோட தன்மை என்ன, இத்தனை விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் பொறுத்து தான் நமக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கும். ஸோ கேன்சருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அலோபதி தவிர வேற எந்த ஃபார்ம் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டுமே வந்து க்யூரேட்டிவ்க்கு இல்லை.
இப்போ பிரஸ்ட் கேன்சரில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு breastcancer வந்துச்சுன்னா இன்னொரு சைடும் வர வாய்ப்பு இருக்கா?
ஸோ ஜென்ரலாக வந்து breastcancer வந்து எல்லாரும் கேட்பாங்க, எனக்கு ஏன் வந்துச்சு எனக்கு ஏன் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் ஒரு விஷயம் எல்லாத்துக்கும் சொல்கிறேன் தான், பீயிங் அ விமன், அதாவது பெண்ணாக இருக்கிறதே வந்து ஒரு ரிஸ்க் ஃபேக்டர் தான் breastcancer வர்றதுக்கு. ஸோ ஒரு மார்பகத்தில் வந்தனால தான் இன்னொரு மார்பகத்தில் வரணும்னு கிடையாது. ஜென்ரலாக அவங்களுக்கு ஒரு மார்பகத்தில் cancer வந்திருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து இன்னொரு மார்பகத்தில் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. பட் கட்டாயமாக வரணுங்கிறது அவசியம் கிடையாது.
ம்.
ஸோ இது வந்தனால இது வருங்கிறது கிடையாது, பட் வாய்ப்பு இருக்கலாம்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சர்விக்கல் கேன்சருக்கும் செக்ஷுவல் லைஃப்க்கும் ஏதாவது பிரச்சனை வருமா?
ஸோ ஒன்று வந்து சர்விக்கல் cancer வந்து ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா H P V infection.
ம்.
So H P V infection வந்து யூஸ்வலி வந்து செக்ஷுவலி தான் டிரான்ஸ்மிட் ஆகும், அது பாடி டு பாடி கான்டாக்ட்னால ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்.
ம்.
ஸோ எப்போ ஹெச்பிவி இன்ஃபெக்ஷன் வரலாம் அப்படின்னா ஹைஜீனிக்காக இல்லை, ஸோ வந்து ரொம்ப வந்து பேட் எல்லாமே ரெகுலராக சேஞ்ச் பண்ணலை, கரெக்டாக வாஷ் பண்ணலை, இல்லை அகெயின் மென்னோ விமனோ வந்து மல்டிபிள் செக்ஷுவல் பார்ட்னர்ஸ் வச்சுருக்காங்க, இல்லை ப்ராப்பராக வந்து பேரியர்ஸ் அதாவது காண்டம்ஸ் யூஸ் பண்ணலை, மென் ஆகட்டும் விமன் ஆகட்டும் அப்படின்னா அவங்களுக்கு ஹெச்பிவி இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அந்த ஹெச்பிவி வந்து ப்ரொலாங்டாக இன்ஃபெக்ஷன் இருக்கும்போது இன்ஃபெக்ஷன் வந்ததுலேருந்து பத்து இருபது முப்பது வருஷத்தில் எப்போ வேணாலும் கேன்சராக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். Okay.
So cervix cancer treatment முடிச்சதுக்கப்புறம் நிறைய பேஷ் நிறைய பேஷண்ட் காமனாக கேட்குறது, ட்ரீட்மெண்ட்க்கு அப்புறமேல்ட்டு நாங்கள் வந்து செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாமா? இது எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரு காமன் கேள்வி தான். செக்ஷுவல் ஆக்டிவிட்டினால cancer வராது, ஓகேங்களா?
ம்.
ஈவன் ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட் அவங்க வந்து கண்டிப்பாக அதை மெயின்டைன் பண்ணிக்கலாம். பட் பிஃபோர், அதாவது சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணுறவங்க, இதெல்லாம் வந்து ப்ராப்பரான ஹைஜீனிக் ப்ராக்டிசஸ், அதே மாதிரி காண்டம்ஸ் யூஸ் பண்ணுறது அண்ட் நிறைய மல்டிபிள் பார்ட்னர்ஸ் இல்லாமல் பார்த்துக்கிறது மூலயமா நம்ம சர்விக்ஸ் cancer ரிஸ்க் ஃபேக்டரை இன்னும் குறைக்கலாம்.
ட்ரீட்மெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மெயினாக வந்து கீமோதெரப்பி அது மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ், அதை தாண்டி ரேடியேஷன் ட்ரீட்மெண்ட்னா என்ன மேம்?
ஸோ cancer ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக இருக்கிறது வந்து சர்ஜரி, ரேடியேஷன் தெரப்பி, கீமோதெரப்பி இது அண்ட் இம்யூனோதெரப்பி. இப்போ வந்து நமக்கு வந்து இது எல்லாமே வந்து common treatment.
ம்
So cancer treatment அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த cancer னால் இந்த ட்ரீட்மெண்ட், ஒரு ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது கிடையாது, மல்டி மொடாலிட்டி ட்ரீட்மெண்ட் தான். ஸோ இவங்களுக்கு என்ன ஸ்டேஜில் இந்த வகையான cancer க்கு எத்தனை வைத்தியம் இருக்குது அப்படிங்கிறது தான்.
ம்
ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு வந்து சர்ஜரினா எல்லாம் தெரியும், because ஏன்னா சர்ஜரிங்கிறது வந்து காமன் டேர்ம். கீமோதெரப்பி அப்படின்றதுனா அது வந்து குளுக்கோஸ் மூலயமா மருந்து செலுத்துறது, இல்லை மாத்திரை வடிவில் இருக்கிறவங்களுக்கு தெரியும்.
ம்
பட் ரேடியேஷன் அப்படிங்கிறது வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியாது. ஸோ எல்லாம் என்ன நினைப்பாங்க, ரேடியேஷன்னா ஏதோ கரண்ட் வைக்கிறாங்க, ஷாக் வைக்கிறாங்க. ஏன்னா அது வந்து கலோக்கியெல்லாம் அந்த மாதிரி அவங்க யூஸ் பண்ணி பழகிட்டாங்க, நான் கரண்ட் வைக்க போகிறேன், ஷாக் வைக்க போகிறேன் அப்படின்றது.
ம்
ஸோ ரேடியேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து கதிர்வீச்சுன்னு சொல்லுவோம். ஸோ இப்போ எப்படி இந்த ரூமில் வந்து நம்ம லைட் வந்து நம்ம மேலே விழுந்தா வலிக்காதோ, ஸோ மெஷின்லேருந்து எக்ஸ்ரேஸ் வந்து அது நம்ம மேலே விழும், அந்த பேஷண்ட் மேலே அந்த டியூமர் இருக்க இடத்துல அவங்களால அது உணர முடியாது. ஸோ இது வந்து ஜஸ்ட் லைக் அ ரேஸ் தான். ஸோ ரேடியேஷன் தெரப்பி வந்து நம்ம ஹை எனர்ஜி எக்ஸ்ரேஸை யூஸ் பண்ணி காமனாக நம்ம ட்ரீட் பண்ணுவோம். இதை வந்து cancer செல்ஸை கில் பண்ணும். அப்படி கில் பண்ணுறது மூலயமா வந்து cancer க்யூர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப் cancer கில் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லாமல் சில சமயம் நம்ம ரேடியேஷன் வந்து வலியை குறைக்கிறதுக்கும், இல்லை வந்து வேறு எங்கேயாவது சப்போஸ் பிரெயின்லலாம் வந்து இருந்தது அப்படின்னா அங்கே வந்து ப்ளீடிங் ஆகாமல் இருக்கிறதுக்கும், வேறு எங்கேயாவது அன்கண்ட்ரோல் ப்ளீடிங் இருந்தால் அந்த ப்ளீடிங் அரெஸ்ட் பண்ணுறதுக்கும் நம்ம வந்து ரேடியேஷன் கொடுப்போம்.
ஓ ஸோ இப்போ கீமோதெரப்பி இந்த மாதிரி ரேடியேஷன் ட்ரீட்மெண்ட்ஸ் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் எடுத்துக்கிறனால வரும் சில சைடு எஃபெக்ட்ஸ் வரும், அதை எப்படி அவாய்ட் பண்ணலாம்?
எப்போவுமே வந்து எல்லா ட்ரீட்மெண்ட்டுக்குமே ஒரு சைடு எஃபெக்ட் இருக்கும்.
ம்
So not only cancer treatment, இப்போ நம்ம ஒரு சளி இருக்குது, சளிக்கு வந்து நம்ம செட்ரிசன்னு மாத்திரை சாப்பிட்டா தூக்கம்னு ஒரு சைடு எஃபெக்ட் இருக்க தான் செய்யும்.
ம்
ஸோ எப்போவுமே அவங்க எல்லா பேஷண்ட்டுமே அவங்க டாக்டர் கிட்ட ஃபஸ்ட்டு டிஸ்கஸ் பண்ணணும், அவங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்க போகிறாங்க, அந்த ட்ரீட்மெண்ட்டோட சைடு எஃபெக்ட்ஸ் என்ன வரும் அப்படிங்கிறது.
ஓகே. ம்
ஸோ அந்த சைடு எஃபெக்ட்ஸை வந்து they have to discuss with their doctor, இதை ப்ரிவென்ட் பண்ண முடியுமா, குறைக்க முடியுமா அப்படிங்கிறது தான்.
ம் ம்
ஸோ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஹெல்தி டயட், அதாவது நம்ம வந்து ரெகுலராக நல்லா வந்து நியூட்ரிஷியஸாக டயட் சாப்பிடும் போது நமக்கு வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட் வந்தாலும் அதை வந்து டாலரேட் பண்ணுற ஒரு கெப்பாசிட்டி இருக்கும். அப்படியும் டாலரேட் பண்ண முடியலன்னா அதை கரெக்டாக டைம்லியாக வந்து நம்ம அவங்களோட ட்ரீட்டிங் டாக்டர் கிட்ட போயிட்டு அப்ரோச் பண்ணிவிட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது தான் பெஸ்ட்டு.
ம்
ஸோ இது ஜென்ரலைஸ்டாக வந்து இந்த சைடு எஃபெக்ட்டுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது சொல்ல முடியாது.
ஓகே.
அவங்க என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்களோ அதை அவங்க முன்னாடியே டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அந்த சிம்டம் வர்றப்ப அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்து.
ஒன்ஸ் நம்ம cancer வந்து ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்து முடிச்சுட்டு அது க்யூர் ஆனதுக்கப்புறம் திருப்பியும் cancer வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
can cancer வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, வராதுன்னு சொல்ல முடியாது, வரும்னு சொல்ல முடியாது. சரி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி cancer உம் ஒரு டிசீஸ் தான்.
ம்
ஸோ வந்து எப்படி வந்து நம்ம வந்து சளி காய்ச்சலோ இதுவும் ஒரு நோய் தான். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா லைஃப் லாங் வந்து சளி காய்ச்சல் வராமையும் இருக்காங்க. சில பேர்த்துக்கு மாதத்துக்கு ஒரு தடவும் வரும்.
ம்
ஸோ இதுவும் ஒரு நோய் தான். சில கைண்ட் ஆஃப் cancer வந்து ஒன்ஸ் ட்ரீட் பண்ணிட்டோம் அப்படின்னா சில பேர்த்துக்கு வரவே வராது. சில பேர்த்துக்கு ஒரு மாதத்துலேயோ இல்லை ரெண்டு மாதத்துலேயோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
அகெயின் இது வந்து நம்ம ஜென்ரலைஸ்டாக நம்ம சொல்ல முடியாது. ஈவன் அந்த பர்டிகுலர் பேஷண்ட் வந்து எனக்கு வருமா வராதான்னு கேட்டால் நம்ம சொல்ல முடியாது. We have to wait.
ம்
அதனால தான் ஒரு cancer ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் ரெகுலராக நாங்கள் ஃபாலோ அப்புன்னு சொல்லுவோம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ இயர்ஸ் டூ இயர்ஸ்க்கு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து அவங்க டாக்டர் கிட்ட செக் பண்ணி பார்க்கணும்.
ம்
ஸோ அதுக்கப்புறமேல்ட்டு அந்த இன்டர்வல் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணுவோம். ஸோ டென் இயர்ஸ் வரைக்கும் இயர்லி ஒன்ஸாவது ஒரு தடவை வந்து போகிற மாதிரி இருக்கும்.
சில வேக்சின்ஸ்லாம் இருக்கும் கேன்சருக்குன்னு, அதெல்லாம் என்னென்னலாம் நம்ம எடுத்துக்கணும் அதெல்லாம் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கா?
cancer அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேக்சின் அப்படிங்கிறது எதுக்கு எதுக்கு இருக்குது இப்போ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சர்விக்ஸ் கேன்சருக்கு வந்து ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ்ங்கிற வைரஸ் தான் வந்து நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நைன்டி பர்சன்டேஜ் வந்து ஒரு ரிஸ்க் ஃபேக்டரை நம்ம கன்சிடர் பண்ணுறோம். ஸோ இப்போ வந்து ஈவன் கவர்மெண்ட் வந்து announces H P V vaccine for all girls from nine year ஓல்டுலேருந்து eighteen year old வரைக்கும் they can take vaccine. So even அவங்க எயிட்டீன் இயர்ஸ் மேலே ஆனால் கூட எனி விமன், அதாவது மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி இல்லை பிஃபோர் செக்ஷுவல் ஆக்டிவிட்டி அவங்க வந்து அந்த ஹெச்பிவி வேக்சின் எடுக்கிறது மூலமா ஹெச்பிவி இன்ஃபெக்ஷன்லேருந்து அவங்க தடு கொஞ்சம் தடுத்துக்கலாம்.
ம்
அதனால அவங்களுக்கு சர்விக்ஸ் cancer வர்றதுக்கான ரிஸ்க்கு கம்மியாகலாம். ஸோ வேக்சின்ங்கிறது வந்து ஹெச்பிவி வேக்சின் இருக்குது. இன்னொன்று hepatitis B vaccine. So hepatitis B virus and hepatitis C virus வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் வந்து ஹெப்படோசெல்லுலர் கார்சினோமா அப்படிங்கிற ஒரு cancer வர்றதுக்கு காரணமாக இருக்குது.
ஓகே
ஸோ இந்த வேக்சின் ரெகுலராக போடுறது மூலமாக அவங்களுக்கு hepatitis B and hepa infection வராமல் தடுக்கிறது மூலமாக அது மூலமாக வர கேன்சரை கொஞ்சம் தடுத்துக்கலாம். ஸோ இது ரெண்டும் தான் நார்மலாக வந்து வேக்சின் ப்ரிவென்டிங் வைரஸ்னால வர இதை வந்து நம்ம பண்ண முடியும்.
ஓகே
மற்றபடி cancer வேக்சின் அப்படிங்கிறது ஸ்டில் இன் எக்ஸ்பெரிமெண்டலில் தான் இருக்குது. ஸோ அதை நமக்கு இன்னும் வரலை, பழக்கத்துக்கு வரலை.
ஓகே ஓரல் கேன்சருக்கு ரீசன் என்னவா மேம் இருக்கும்?
இந்தியாவில் வந்து ஓரல் கேன்சருக்கு மெயின் ரீசன் வந்து டொபாக்கோ தான்.
ஓகே.
அதாவது டொபாக்கோ தான் நமக்கு மெயின் காரணமாக இருக்குது. ஸோ அது தவிர பார்த்தீங்க அப்படின்னா வேறு என்ன அப்படின்னா ஓரல் வந்து கழுத்து புற்றுநோயும் சேர்ந்தது. அதுக்கு வந்து ஹியூமன் பாப்லோமா வைரஸ் அதுவும் வந்து தொண்டை புற்றுநோய்க்கு இன்னொரு காரணம்.
ம்
இதை தவிர ரொம்ப ரேராக வந்து சில பேர் வந்து பல் வந்து புதுசாக டென்ச்சர்ஸ் வச்சுருப்பாங்க, இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஷார்ப் டூத் இருக்கும், அது நாக்கு கடிப்பட்டுட்டே இருக்கும், இல்லைன்னா ஒரு பார்ட் ஆஃப் சீக் வந்து க்ரானிக்காக கடிப்பட்டு பட்டு புண்ணாயிக்கிட்டே இருக்கும்.
ம் ஓகே
ஸோ அந்த சினாரியோவில் ரொம்ப வருஷமாக அது மாதிரி இருந்ததுன்னா அது கேன்சராக மாறி இருக்கிறதையும் நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ க்ரானிக்காக ஒரு அல்சர் அதில் நம்மளோட பல்லே வந்து கடிப்பட்டுட்டே இருக்குது அப்படின்னா அதுவுமே கேன்சராக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே ம்.
இன்னொன்று இம்யூனிட்டி கம்மியாக இருந்தது அப்படின்னாலே அவங்களுக்கு cancer ரிஸ்க் வரும். எல்டர்லி ஏஜ், அதாவது வயசு ஆக ஆக அவங்களுக்கு cancer ரிஸ்க் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் ரொம்ப ரொம்ப காமன் அப்படின்னா டொபாக்கோ தான்.